GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான தகவல் தான் தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதனால் இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப் சம்மந்தமான ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் நியூஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட டெம்ப்ளேட்டில் அது என்ன நியூஸ் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அந்த நியூஸை வந்து நான் மறுபடியும் சொல்லிடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட மொபைல், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மொபைல் நம்பர் இல்லாமல் வாட்ஸ்அப் வந்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால், இப்போ வாட்ஸ்அப் கொண்டு வந்திருக்க அப்டேட் படி உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வாட்ஸ்அப் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணால் மட்டும் போதும். அதை நீங்கள் ஒருத்தருக்கு சென்ட் பண்ணி அது மூலமாக நீங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம், கம்யூனிகேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரியான அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த அப்டேட் கூடிய சீக்கிரத்தில் உங்களோட மொபைல் ஃபோனுக்கு வரும். அது வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சம்மந்தமான வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அப்டேட்னால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட மொபைல் நம்பரை ஒரு அன்னோன் பர்சனால தெரிஞ்சுக்கிட முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனால் உங்கள் மொபைல் நம்பரை எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு யூசர் நேம் அண்ட் உங்களுக்கான ஒரு 4 டிஜிட் பின் கிரியேட் பண்ணால் மட்டும் போதும், உங்களால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண முடியும். இப்போ ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒரு அன்னோன் பர்சன், நீங்கள் வந்து என்னோட கம்யூனிகேட் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி வாட்ஸ்அப் மூலமாக வந்து கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் உங்களோட யூசர் நேம் அண்டு அந்த 4 டிஜிட் பின்னை மட்டும் அனுப்புனா போதும். நான் யூசர் நேமை போட்டு 4 டிஜிட் பின்னை என்டர் பண்ணேன்னா உங்களோட வந்து நான் கம்யூனிகேட் பண்ண முடியும், மெசேஜ் பண்ண முடியும். ஆனால் அதில் நம்பர் வந்து ஷோ ஆகாது, மொபைல் நம்பர் வந்து ஷோ ஆகாது. அதே மாதிரி உங்களோட பின்னு தெரியாமலும் உங்களோட கம்யூனிகேட் பண்ண முடியாது, மெசேஜ் பண்ண முடியாது. இந்த அப்டேட்டை வந்து கொண்டு வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரைவசி. அதாவது யூசர்ஸோட ப்ரைவசிக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்குறாங்க. அதனால தான் வாட்ஸ்அப்பை வந்து கிட்டத்தட்ட உலகம் பூரா 200 கோடி பேர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான தகவல்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து உங்களோட ப்ரொஃபைல் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. அதுக்கும் செக்யூரிட்டி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான செக்யூரிட்டிஸை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, வாட்ஸ்அப்பை வந்து யூஸ் பண்ணுற எல்லாருமே வந்து முக்கியமான இடத்துல வந்து இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஃபீஸில் வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஸ்கூல்ஸில் யூஸ் பண்ணுறாங்க, காலேஜஸில் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி முக்கியமான இடங்களில் யூஸ் பண்ணும்போது நம்மளோட செக்யூரிட்டி அப்படிங்கிறது அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. அதனால தான் என்னமோ வாட்ஸ்அப் வந்து க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அவங்களோட அப்டேட்டும் க்ரோத் ஆகிக்கிட்டு இருக்கு. அவங்க கொடுக்குற அப்டேட் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இந்த அப்டேட் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதும் உங்கள் மொபைல் ஃபோனுக்கு வந்ததுமே வந்து நான் வந்து இதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் சொன்ன தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILA சேனலுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம GENIUS TAMILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Good bye.